அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்று ஏழை பங்காளன் காமராஜர் அவர்கள் வாழ்வில் நடந்த ஒரு அதிசய நிகழ்வை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று. காமராஜரும் நேருவும் மதுரையிலிருந்து கன்னியாகுமரி நோக்கி பயணிக்கிறார்கள் காரில். அப்போ நேரு சொல்கிறார், நான் வந்து அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு. நமக்காக அங்கே ஒரு பெருங்கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு, நாம் இன்னொரு தடவை வரும்போது அம்மாவை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறார். நேரு இல்லை, நான் இப்போவே அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார். சரி ஓகேன்னு டிரைவர் கிட்ட காமராஜர் சொல்கிறார், தம்பி வண்டியை காட்டுக்குள்ளே விடுப்பா அப்படின்னு. காட்டுக்குள்ளே வண்டி போகுது. ஒரு ஓரமாக வண்டியை நிறுத்திட்டு காமராஜர் ஒரு வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த மக்களை பார்த்து, அம்மா நான் காமராஜ் வந்திருக்கேன், இங்கே வாங்கன்னு கூப்பிடுறார். வயல்லேருந்து ஒரு வயதான பாட்டி வர்றாங்க. நேருக்கு ஒன்றுமே புரியலை. அந்த பாட்டி கிட்ட வந்து நின்னோடனே நேருவுக்கு காமராஜர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார் தன்னோட அம்மாவை. Nehru, this is my mother அப்படின்னு. நேரு ஷாக் ஆயிடுறார். என்ன, ஒரு தமிழ்நாட்டோட முதல்வர், காங்கிரஸ் தலைவர், இவரோட தாய் இன்னமும் காட்டில் வேலை பார்க்குறாங்களான்னு நம்ப முடியலல்ல. அதனால தாங்க அவர் ஏழை பங்காளன்.